வாயை விட்ட மனோ தங்கராஜ் பகுத்தறிவு பேசுகிறாராம். வெங்காயம் வெளுத்து விட்ட அண்ணாமலை. பல சர்ச்சைகளில் சிக்கி அமைச்சர் பதவியை இழந்து வெறும் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இருந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் தற்பொழுது மீண்டும் அமைச்சராகி இருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதிய பார்லிமெண்ட் கட்டடத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி அங்கிருந்த தமிழக ஆதீனங்கள் அளித்த புகழ்பெற்ற செங்கோலை தரையில் விழுந்து வணங்கினார். இந்த நிலையில் பிரதமர் மோடி தரையில் விழுந்து வணங்கிய புகைப்படத்தை அப்போது அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் மூச்சு இருக்கா மானம் ரோஷம் என விமர்சித்து பதிவிட்டுள்ளார். இதற்கு பாஜகவினர் மட்டுமில்லாமல் பொதுமக்கள் மத்தியிலும் மனோ தங்கராஜுக்கு எதிராக கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டு வந்தது. இப்படி தொடர் சர்ச்சையில் சிக்கிய மனோ தங்கராஜ் அமைச்சர் பதவியை இழந்து மீண்டும் தற்பொழுது அமைச்சரான குறுகிய காலத்தில் மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கியுள்ளார் அமைச்சர் மனோ தங்கராஜ். ஐபிஎல் கோப்பையை வென்ற பெங்களூரு அணி வீரர்களை வரவேற்க ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் பெங்களூரில் குவிந்தனர். இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பெண்களும் குழந்தைகளும் தவறி விழுந்தனர். அதேபோல மைதானத்திற்கு உள்ளே செல்ல ஏராளமான மக்கள் முண்டி அடித்ததால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக அமைச்சர் மனோ தங்கராஜ் பேட்டி ஒன்றில் பேசுகையில், என்னுடைய தனிப்பட்ட கருத்தை கூறுகின்றேன். இன்றைக்கு பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை நாம் செய்து வருகின்றோம். பகுத்தறிவு அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டமைக்க நாம் முயற்சி செய்து வருகிறோம். கோவில் விழாக்களில் அதிகளவிலான கூட்டம் கூடுகிறது. கூட்டம் கூட்டமாக விளையாட்டை பார்க்க போவது, இவையெல்லாம் உண்மையிலேயே நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக என்னால் பார்க்க முடியாது என அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. கோவில் விழாக்களில் அதிக அளவிலான கூட்டம் கூடுகிறது. உண்மையிலேயே நாகரிகமான சமூகத்திற்கு என்னால் நல்ல அடையாளமாக பார்க்க முடியாது என அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசிய பேச்சுக்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, கர்நாடக மாநிலம் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் காங்கிரஸ் அரசின் நிர்வாக தோல்வியால் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்தது குறித்த கேள்விக்கு பொதுமக்கள் கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் மனோ தங்கராஜ். கோவில் சொத்துக்களையும் பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணத்தையும் சுரண்டி கொண்டிருக்கும் கூட்டம் இன்று பொதுமக்கள் கோவில் திருவிழாவுக்கு செல்வது நாகரிகம் இல்லை என்று கூறும் அளவிற்கு கொழுத்து போயிருக்கிறது. எது நாகரிகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா அல்லது ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் இந்தி கூட்டணி கட்சியின் நிர்வாக தோல்வியை மறைக்க பொதுமக்கள் கூட்டமாக கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று கூறும் அமைச்சர் மனோ தங்கராஜ், கொத்தடிமைகளை கூட்டி கூட்டம் போடும் தனது கட்சித் தலைவரிடம் இப்படி சொல்வாரா என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, தமிழகத்தில் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் போதைப் பொருட்களும் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. கொலை நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. இந்த அழகில் பகுத்தறிவு பேசுகிறாராம் வெங்காயம் என அமைச்சர் மனோ தங்கராஜை வெளுத்து வாங்கியுள்ளார் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை.
உங்கள் Dinaseval.